ஹரே கிருஷ்ணா. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். கிருஷ்ணான்னு சொல்லும்போதே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி. இந்த பெயருக்கு உண்டான ஒரு மகத்துவம் அதுதான். உங்களை மறந்து, தன்னை மறந்து எவன் ஒருவன் கிருஷ்ணான்னு கூப்பிட்றானோ, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் நம்மளோட கிருஷ்ணா. யார் கூப்பிட்றாரு, எதுக்காக கூப்பிட்றாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக ஓடி வருவார். யார் கூப்பிட்றாங்க, எதற்காக கூப்பிட்றாங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. தன்னை மறந்து எவன் ஒருவன் கிருஷ்ணான்னு கூப்பிட்றானோ அவனுடைய குரலுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தெய்வம்தான் நம்மளோட கிருஷ்ணர். கிருஷ்ண பகவான் வந்து ஒரு அலங்கார பிரியர். அவருக்கு அலங்காரம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து பிரசாத பிரியரும் கூட, அதாவது உணவு பிரியரும் கூட. கிருஷ்ண பகவானை நம்ம வழிபடும் பொழுது, பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம அவருக்கு விதவிதமாக வந்து அலங்காரம் பண்ணலாம். பூ அலங்காரம், இந்த மாதிரி உங்களால் எப்படி எல்லாம் அவருக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணுங்கள். மலர்களை வைத்தோ இல்லை வேறு எப்படியெல்லாம் உங்களுக்கு சிலைகள் இருந்துச்சுன்னா அந்த சிலைகளுக்கு பட்டாடைகள், பொன்னாடைகள், இதை மாதிரிலாம் சின்ன சின்ன ட்ரெஸ்லாம் செஞ்சு போட்டு நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். மயில் இறகு வைக்கலாம். முக்கியமாக அவருக்கு வந்து பிரசாதம் வந்து செய்யும் பொழுது வெண்ணெய்யோ நெய்யோ சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் பண கஷ்டத்தில் இருக்கவங்க பொருளாதாரத்தில் மேம்படணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அவல் வாங்கி வச்சு பூஜைகள் செய்யும் பொழுது அவலாக வந்து அவல் வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து செல்வம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பெண்களுக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு கடவுள் தான் கிருஷ்ணன். ஏன்னா கிருஷ்ணனை பிடிக்காத பெண்களே இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கிருஷ்ணர் பெண்களுக்கு முக்கியமாக துணை இல்லாத பெண்களுக்கு, எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் நிர்கதியாக இருப்பாங்கள்ல ஒரு சில பெண்கள், யாருமே கிடையாது, நான் தான் என் குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும், அவங்கள என்னை சார்ந்தவங்களை நான் தான் வந்து மேலே அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போகணும், என்னோடய குழந்தைகளோட படிக்க வைக்கணும், என்னோடய பெற்றோர்களை பாதுகாக்கணும், ஏன் என்னை கூட நான் தான் பார்த்துக்கணும், எனக்காக யாரும் இல்லை அப்படின்னு இருக்க பெண்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பார்.
அனைத்துமாக இருப்பார். நண்பனா, காதலனா, இன்னும் எப்படியெல்லாம் வந்து இருக்க முடியுமோ அந்த மாதிரிலாம் வந்து இருப்பார். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நீங்கள் எதை வேணாலும் அவர்கிட்ட சொல்லலாம். கிருஷ்ணரை வழிபடுறவங்களுக்கு மனசு சரியில்லை அப்படிங்கிற அந்த ஒரு நிலையே வராது. சந்தோஷமாக தான் இருப்பாங்க. கிருஷ்ணரை வழிபடுறவங்க எப்பொழுதும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பதிவை பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறமா இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக வைணவத்தை கடைபிடிக்கிறவங்க கிருஷ்ண பகவானுக்கு தொடர்ந்து பூஜைகள் செய்துட்டு வருவாங்க. மற்ற ஆளுங்க, மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஏகாதசி அன்னைக்கு, இல்லைன்னா வருடத்தில் அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மட்டும்தான் விமர்சையாக கிருஷ்ணன் வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் எப்போ சாமி கும்பிட்டாலும், ஏன் தினைக்கும் கூட கிருஷ்ண பகவானை நினைத்து சாமி கும்பிடுங்க. சின்னதாக ஒரு படமோ ஒரு சிலையோ வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கிருஷ்ணான்னு ஒரு நாளாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு முறையாவது கிருஷ்ணான்னு நீங்கள் உங்களை மறந்து கூப்பிடுங்க. அதை மட்டும் செய்யுங்க போதும், வேறு எதுவும் வேணாம். உங்களுக்கு உறுதுணையாக பக்க பலமாக இருப்பார். கிருஷ்ணரை மனதால் நினைக்கிறவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே இருக்காது, கஷ்டங்கிறதே இருக்காது. எங்கெல்லாம் கிருஷ்ணன் வழிபடப்படுகிறாரோ, எங்கெல்லாம் கிருஷ்ணன் நம்பிக்கையோடு அவரோட பேரை சொல்லி திருநாமத்தை சொல்லி அழைக்கிறாங்களோ அந்த இடம் முழுவதுமாக நிறைந்து இருப்பார். அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலவும். அப்படிப்பட்ட கிருஷ்ணரோட ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட இந்த பதிவு வந்து பேசிகிட்ருக்கேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் இன்றைக்கி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பதிவை கேட்டுட்ருக்கீங்கன்னா, ராதே கிருஷ்ணான்னு சந்தோஷமாக ஒரு முறை வந்து அவரோட நாமத்தை வந்து உச்சரிங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கண்டிப்பாக இப்போ நீங்கள் உங்களோட கவலைகளை மறந்து சந்தோஷமாக நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே சந்தோஷத்தோட உங்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து வாழ்வீங்க. இது வந்து ஐதீகம், இதான் உண்மையும் கூட. கிருஷ்ண ஜெயந்தி மட்டும் கிடையாது, நீங்கள் எப்போ எல்லாம் முடியுமோ அந்த டைமில் எல்லாம் ராதே கிருஷ்ணான்னு சந்தோஷமாக அவரோட நாமத்தை வந்து உச்சரிங்க. கிருஷ்ணான்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் உங்களோட கிருஷ்ணர் உங்களுக்காக.
குழந்தை இல்லாதவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க யாரெல்லாம் கிருஷ்ணனை நினைத்து வழிபட்டீங்களோ, அவருக்காக பிறந்த நாள் அந்த ஜென்மாஷ்டமியை கொண்டாடினீங்களோ, உங்களோட வீட்டில் அடுத்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு சுப காரியம் நடக்கும். கிருஷ்ணனே வந்து பிறப்பார். குட்டி கிருஷ்ணன் வருவார் உங்கள் வீட்டுக்கு. உண்மையாகும். நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்த அதிசயம் இது. பண கஷ்டத்தோடு இருக்கிறவங்க மீண்டு வருவாங்க. யாரெல்லாம் அவல் வைத்து சாமி கும்பிட்டுருக்கீங்களோ உங்களோட வீட்டில் அனைத்து செல்வ வளமும் வந்து பெருகும். பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கவங்க, கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, ஒரு கைப்பிடி அவல் மட்டும் வைத்து நீங்கள் கிருஷ்ணனை பூஜை செய்து வழிபடுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உணர்வீங்க. அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஒரே வருஷத்துக்குள்ளே இது எல்லாமே நடக்கும். ஈசன் மகேசன் சிவபெருமான் எப்படி வந்து அபிஷேக பிரியரோ அதே மாதிரி தான் கிருஷ்ண பகவான் வந்து அலங்கார பிரியர். நல்லா அலங்காரம் பண்ணுங்க. அதே மாதிரி சாப்பாட்டு பிரியரும் கூட. உங்களால் என்னென்னலாம் வைத்து சாமி கும்பிட முடியுமோ, எது எதெல்லாம் அவருக்காக நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக படைக்க முடியுமோ அனைத்தையும் வந்து செஞ்சு சாமி கும்பிடுங்க. முக்கியமாக நீங்கள் செய்கிற உணவுகளில் நெய்வேத்தியங்களில் கொஞ்சமாக வெண்ணெயோ நெய்யோ வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிடித்தது உணவு நெய், வெண்ணெய். இந்த பால் சார்ந்த உணவுகள் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட உணவுகள் அவரோட நெய்வேத்தியத்தில் ஒன்றா இருக்கணும். முக்கியமான உணவுப் பொருளாக இருந்திருக்கணும். அதை மறந்துடாதீங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்க அவல், அதையும் மறந்துடாதீங்க. இதை காட்டிலும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்னா கீர்த்தனை பாடுவது, பாட்டு பாடுவது, கீர்த்தனை பாடுவது. அதையும் தாண்டி இது எல்லாம் செய்யும் பொழுது சந்தோஷமாக இருக்கணும். நம்ம கவலைகளை மறந்து கிருஷ்ணருக்கு பூஜை செய்யணும். கிருஷ்ணருக்கு பூஜை செய்யும் பொழுது யாரும் உங்களோட மன கஷ்டத்தை வெளிப்படுத்தாமல், அதாவது உங்களுக்குள்ளே வந்து கஷ்டங்கள் இருக்கும், சோதனைகள் இருக்கும், இது எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக அவரை வந்து வழிபடுங்க. அவருக்கான பூஜைகள் செய்யுங்க, கீர்த்தனை பாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு கிருஷ்ணனோட பாட்டை வந்து பாடுங்க. அது நிறைய பாடல் இருக்குது. கிருஷ்ணன் பாடல்கள் நம்ம சொல்லவே தேவையில்லை. சினிமா பாடல்கள்லேருந்து எத்தனையோ பாடல்கள் இருக்குது. பக்தி பாடல்கள், சி நிறைய பாடல்கள் இருக்குது. இப்போ இந்த பதிவை கேட்டுட்ருக்க நீங்கள் உங்களுக்கு பிடித்த கிருஷ்ணனோட பாடல்களை இந்த பதிவின் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கிருஷ்ண பரமாத்மா எப்பொழுதுமே கைவிட மாட்டார். கிருஷ்ணன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடத்துல சந்தோஷம் நிறைந்து இருக்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கிருஷ்ணா. யார் கூப்பிட்றாங்க, எதுக்கு கூப்பிட்றாங்க, எதையும் யோசிக்காமல் கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக ஓடி வருவார். ஆனால் நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களோட மனதில் நம்பிக்கை இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். என்னோட கிருஷ்ண பரமாத்மா வருவாருங்கிற நம்பிக்கையோட எவன் ஒருவன் தன்னை மறந்து கிருஷ்ண பரமாத்மாவை கிருஷ்ணான்னு கூப்பிட்றானோ அந்த குரலுக்கு நிச்சயமாக ஓடி வருவார். ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. ஒருவன் ஒரு வாழ்க்கையில் அவனோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது தன்னை மறந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தன்னை மறந்து கிருஷ்ணான்னு கூப்பிடும் பொழுது அவன் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எவன் ஒருவன் தன்னோட வாழ்க்கையில் தன்னை மறந்து கிருஷ்ணான்னு கூப்பிட்றானோ அப்பொழுது அவன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கிரும். தன்னை மறந்து நீங்கள் கூப்பிடும் பொழுது அந்த உணர்வு உங்களுக்கு வந்து ஏற்படும். அந்த உணர்வை வார்த்தைகளால் வந்து விவரிக்க முடியாது. அந்த உணர்வு உங்களுக்கும் ஏற்படணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடையும் வணக்கத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். ஹரே கிருஷ்ணா.